எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் tractor wheel YouTube channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்துன்னா ஒரு ஷோரூம் கண்டிஷன் John Deere ஐம்பது ஐம்பது டிங்க. உங்களுக்கு புத்தம் புதுசாக என்ன டிராக்டர் வாங்குவீங்களோ அதே கண்டிஷனில் உள்ள டிராக்டருங்க. வெறும் பன்னெண்டு ஹவர் தாங்க ஓடி இருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்த்துட்டு இருக்க விவசாய நண்பர்கள் நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுன்னு மறக்காமல் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் போடுற எல்லா Tractor sales வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த John Deere ஐம்பது ஐம்பது டி இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சு, பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பெட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. டாப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய உங்களுக்கு பெரிய டாப்புங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டட் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்க. வண்டி உங்களுக்கு துளி சொட்டு பெயிண்ட் டச்சப்பு கிடையாதுங்க. ஹவர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் பன்னெண்டு ஹவர் தாங்க ஓடி இருக்குது. இப்போ தாங்க ஷோரூம்லேருந்து எடுத்து வச்சுருக்காங்க. வண்டி உங்களுக்கு நல்ல ஒரு கண்டிஷனில் தெளிவாக உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. புது வண்டி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தீங்கன்னா இந்த வண்டி வாங்கினா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா வண்டி உங்களுக்கு கம்மியாக கிடக்குங்க. ஷோரூம் பீஸோட அப்படியே ஷோரூம் பீஸோட இருக்குது. புக்கு பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குங்க. ப்ரைஸு ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கங்க. ஓனர் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் முதலையும் லிங்க்லையும் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.